பெரும்பாலானோர் தங்களின் தோற்றம் மற்றும் குணாதிசயத்தை ஒத்த நபர்களைத்தான் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுப்பதாக ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. உதாரணமாக வெள்ளையாக இருப்பவர்கள் வெள்ளையானவர்களையும், கருப்பாக இருப்பவர்கள் கருப்பானவர்களையும், பணம் அதிகம் உள்ளோர் பணக்காரர்களையும் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் உலகில் உள்ள சில ஜோடிகள் இந்த சித்தாந்தத்தை மீறி திருமணம் செய்து கொண்டுள்ளனர். அத்தகைய சில வினோத ஜோடிகளை பற்றி இப்போது பார்ப்போம். கணவன் மனைவி இடையேயான மகத்தான வயது வித்தியாசத்தால் இந்த ஜோடி உலகின் மிகவும் நம்ப முடியாத ஜோடிகளில் ஒன்றாக மாறியுள்ளது. சோமாலியாவை சேர்ந்த அகமது முகமது டோர் தனது 112வது வயதில் 17 வயது சோஃபியா அப்துல்லாவை தனது 6வது மனைவியாக திருமணம் செய்து கொண்டார். உலகின் பழமையான மனிதராக கருதப்படும் இவர் 18ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர். சோஃபியாவை போன்ற இளம்பெண் தன்னை விட 95 வயது மூத்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டார் என்றால் நம்புவதற்கு சற்று கடினமாகத்தான் இருக்கும். திருமணத்தின் போது அகமது முகமதுவுக்கு 13 குழந்தைகளும் 5 மனைவிகளும் இருந்தனர். அவர்களில் 3 மனைவிகள் ஏற்கனவே இறந்துவிட்டனர். அகமது முகமதுவின் மூத்த மகனும் தனது 80வது வயதில் இறந்துவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வினோத உறவில் 4 அடி குள்ள மனிதர் 6.3 அடி உயரம் கொண்ட இருபாலினத்தை சேர்ந்த பெண் ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். அந்த வகையில் இது உலகில் உள்ள ஒரே அரிதான ஜோடியாக கருதப்படுகிறது. 4 அடி உயரமே இருக்கும் ஆண்டன் கிராஃப்ட் ஒரு பளுதூக்கும் சாம்பியன் ஆவார். தனது எடையை காட்டிலும் 4 மடங்கு அதிக எடையை தூக்கியுள்ளார். இவரது உயர பிரிவில் வலிமையான மனிதராக கருதப்படுகிறார். சைனாபெல் என்ற இவரது மனைவி முதலில் ஆணாக பிறந்து பிறகு பெண்ணாக மாறிவிட்டார். காதலுக்கு எல்லைகள் இல்லை, அது நிறம், பாலினம், வயது அல்லது உயரம் பற்றி கவலைப்படுவதில்லை என்பதற்கு இந்த ஜோடி ஒரு சான்றாகும். சீன் ஸ்டீஃபன்சன் அமெரிக்காவில் எழுத்தாளராகவும் ஊக்கமூட்டும் பேச்சாளராகவும் உள்ளார். இவர் ஆஸ்டியோஜெனசிஸ் இம்பர்ஃபெக்டா என்ற அரிய வகை மரபணு கோளாறுடன் பிறந்தார். இதன் காரணமாக பலவீனமான எலும்புகளுடன் 3 அடி உயரத்தோடு இவரது வளர்ச்சி நின்று போனது. நகர்வதற்கு சக்கர நாற்காலியை பயன்படுத்தி வருகிறார். ஆனால் வியக்கத்தக்க வகையில் சீன் ஸ்டீஃபன்சனை அரிசோனாவை சேர்ந்த சராசரியான அழகான மிண்டினிஸ் என்ற பெண் திருமணம் செய்து கொண்டார். ஒருமுறை மிண்டினிஸ் கூறுகையில், சீன் ஸ்டீஃபன்சன் பாலியல் ரீதியாக ஆக்டிவான நபர் என்றும் தங்களது பாலியல் வாழ்க்கை இன்பமாக சென்று கொண்டிருப்பதாகவும் கூறியிருந்தார். அநேக மக்களுக்கு ஆச்சரியம் அளிக்கும் இந்த ஜோடி சீனின் குறைபாட்டுடன் இருப்பவர்களுக்கு நம்பிக்கையை அளித்துள்ளது. அதிக வயது வித்தியாசத்துடன் திருமணம் செய்து கொண்ட பெரும்பாலான ஜோடிகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த ஜோடி சற்று அசாதாரணமானது. 91 வயதான மார்ஜோரி மெக்கூல் என்ற பாட்டியை 31 வயதான கெயில் ஜோன்ஸ் காதலித்து வருகிறார். மேலும் இந்த ஜோடி உடல் உறவிலும் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. பாட்டியின் பிளாட்டினம் போன்ற தலைமுடி, அழகான சுருக்கம் விழுந்த சருமம் ஆகியவை தன்னை வசீகரித்ததால் அவர் மீது காதல் கொண்டு விட்டதாக கெயில் ஜோன்ஸ் தெரிவித்துள்ளார்.
பெரும்பாலான ஆண்களும் பெண்களும் தங்களது முன்னாள் மற்றும் இந்நாள் காதலை ஒரே கூரையின் கீழ் பகிர்ந்து கொள்ள விரும்புவதில்லை. சமூக வரம்புகள் காரணமாக நமது தினசரி வாழ்க்கையில் இந்த வகையானவர்களை நாம் பார்க்க முடியாது. ஆனால் மரியா பட்ஸ்கி என்ற பெண் இந்த சித்தாந்தத்தை உடைத்தெறிந்த வினோத பெண் ஆவார். மரியா பட்ஸ்கிக்கு தனது புதிய கணவர் மற்றும் முன்னாள் காதலர் இல்லாத ஒரு வாழ்க்கையை நினைத்து பார்க்க முடியவில்லை. அதனால் தனது அன்பை இருவருக்கும் பகிர்ந்தளிக்க முடிவு செய்தார். இந்த பகிர்தலானது உடல் உறவிலும் நீடிக்கும் என்று தெரிவித்திருந்தார். இந்த அசாதாரண உறவு எவ்வளவு நாட்கள் நீடிக்கும் என்று தெரியவில்லை என்ற போதிலும் மரியா பட்ஸ்கியின் இந்த முடிவால் மூவரும் திருப்தி அடைந்ததாகவே தெரிகிறது. கேப்ரியலா மற்றும் விக்டர் பெரால்டா ஆகிய இருவரும் அசாதாரணமான மற்றும் நம்ப முடியாத நபர்கள். ஆனால் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு ஜோடியாகிவிட்டனர் என்ற உண்மை இன்னும் சுவாரஸ்யமானது. இவர்கள் இருவரும் உலகிலேயே அதிக உடல் மாற்றங்கள் மற்றும் டாட்டூ வரைந்து கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். விக்டர் தனது உடலை 90% கேப்ரியலா 65% டாட்டுவால் மறைத்து கொண்டனர். சுமார் 20 ஆண்டு காலம் உறவில் இருக்கும் இவர்கள் உலகில் உள்ள வினோத ஜோடிகளில் ஒன்றாக உள்ளனர். இங்கிலாந்தை சேர்ந்த அமண்டா ரோஜர்ஸின் வாழ்க்கை துணைவர் மனிதரே அல்ல. ஏனென்றால் அவர் ஒரு நாயை திருமணம் செய்து கொண்டார். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்ற வார்த்தைகளுக்கு பொருத்தமாக விளங்கும் அமண்டா ரோஜர்ஸ் முதலில் ஒரு மனிதரைத்தான் மணந்து கொண்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரது திருமண வாழ்க்கை அதிக நாள் நீடிக்கவில்லை. இதனால் வாழ்க்கையில் விரக்தி அடைந்த அமண்டா இனி மனிதர்களை திருமணம் செய்வதில்லை என்று முடிவு செய்து நாயை திருமணம் செய்து கொண்டார். நான் சிரிக்கும் போது என்னுடன் சிரிக்கவும், ஆறுதல் தேவைப்படும் போது ஆறுதல் அளிக்கவும் செய்கிறது இந்த என் கணவர் நாய். ஒரு வாழ்க்கை துணையிடம் இருந்து இதை தவிர வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை என்று தெரிவித்துள்ளார் நாயின் மனைவி அமண்டா ரோஜர்ஸ்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.